கும்பகோணத்தில் அல் அமீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் சுதந்திர போராட்ட தியாகிகள் வேடமடைந்து அசத்தினார்கள். கும்பகோணத்தில் இந்தியா முழுவதும் சுதந்திரத்திற்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று சுதந்திர தினம் நாள் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அல் அமீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளியின் தாளாளர் காமலுதீன் மற்றும் முகமது யாசியா ஆகியோர் கொடியேற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். தொடர்ந்து சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபடுபவர்களை நினைவு கூறும் வகையில் கல்வி அவசியத்தை குறித்து பேசினார்கள். தொடர்ந்து பள்ளியில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த கலை நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்ட தலைவர்கள் மகாத்மா காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வ உ சி சிதம்பரனார் மற்றும் பல்வேறு தலைவர்கள் போல் மாணவ மாணவிகள் வேடமணிந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு சுதந்திர போராட்ட தியாகிகள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அல் அமீன் பெண்கள் கல்லூரியின் இயக்குனர் நஜிமுதீன், கல்வி சங்கத்தின் உறுப்பினர்கள் சகத்துல்லா சலீம், பள்ளியின் நிர்வாக அலுவலர் சையது அப்துல் சுபஹான், பள்ளியின் பொறுப்பு முதல்வர் உசேனியா ஜாஸ்மின், துணை முதல்வர் மிதுன் இருபால் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கலை நிகழ்ச்சி மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது.